அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 27 நிறும மேலாண்மை, அதில் பகுதி 5 பார்க்க போகிறோம். சரியா? இந்த லெசன்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய லெசன் தான். ஸோ என்ன பண்ணுவோம், பார்ட் பார்ட்டாக நான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 5வது பகுதி. அதில் இயக்குனர் நீக்கம், அதாவது இயக்குனரை எந்தெந்த வழியிலெல்லாம் பதவியிலேருந்து நீக்கம் பண்ணலாம், பதவியிலேருந்து நீக்கலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம போகிறதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, நிறுவனத்தின் இயக்குனர் அவருடைய பணிக்காலம் முடிவதற்கு முன்னர் அவரது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம். என்ன பண்ணுறாங்க, அந்த நிர்ணயிக்கப்பட்ட காலம் இருக்குல்ல, அந்த இயக்குனராக பதவி காலம், அந்த பதவி காலம் முடிவடைகிறதுக்கு முன்னாடியே ஒரு சில சூழ்நிலைகளை நீக்கப்படலாம். அது என்னென்ன சூழ்நிலைகள்லாம், அது யார் யாரெல்லாம் நீக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு பங்குதாரர்கள், இரண்டாவது மத்திய அரசு, மூணாவது நிறுமச்சட்ட வாரியம். சரியா? அந்த 3 பேருக்கு என்ன இருக்குது, அதிகாரமானது கொடுத்துருக்குறாங்க. சரிங்களாப்பா? இப்போ அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, ஒரு இயக்குனர் தனது அலுவலகத்திலிருந்து பின்வரும் 3 வழிகளில் ஏதேனும் ஒரு வழியில் நீக்கப்படலாம். என்ன பண்ணுறாங்க, கீழ்கண்ட வழிகளை 3ல் ஏதாவது ஒரு வழியில் நீக்கப்படலாம். சரி, அதில் ஃபஸ்ட் பார்க்க போகிறது, சரியா, பங்குதாரர்களால் எப்படி நீக்கிறான் பாருங்கள். பிரிவு 169. ஓகேவா? நிறும சட்டம் 2013 படி பிரிவு 169. அதில் பங்குதாரர்களுக்கு என்ன மாதிரியான உரிமைகள் கொடுத்துருக்குறாங்க சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஒரு நிறுமம் அல்லது பொது அல்லது தனியார், இது ரெண்டுமே பொருந்தும். சரிங்களா? ஒரு சிறப்பு அறிவிப்பை வழங்குவதன் மூலம், ஒரு சாதாரண தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலம் ஒரு இயக்குநரை பதவியிலிருந்து காலாவதியாகும் முன்பாக நீக்கலாம். என்ன பண்ணுறாங்க, ஒரு சிறப்பு தீர்மானமோ இல்லை சாதாரண தீர்மானமோ என்ன பண்ணுறாங்க, அந்த பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் போட்டு என்ன பண்ணலாம், ஒரு இயக்குநரை வந்துட்டு பதவியிலேருந்து நீக்கம் பண்ணலாம். அதாவது பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே. சரியா? அந்த உரிமையானது உங்களுக்கு என்ன இருக்குது. சரியா? தவறான நிர்வாகம், நம்பிக்கை இழப்பு, தவறான செயல்படுதல் அல்லது இயக்குநரின் பகுதியில் உள்ள மற்ற தவறான நடத்தை ஆகியவற்றின் ஆதாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ணுறாங்க, அதாவது நம்ம பணி நியமனம் கொடுத்த இயக்குனர் என்ன பண்ணிட்டாரு, தவறான ஒரு செயலில் ஈடுபட்டார், இல்லை கணக்கை திருத்தி அமைச்சிட்டார், அப்படி எதாவது வேறு எதுவும் செயல்பாடு ஈடுபட்டால் கூட என்ன பண்ணலாம், அதுக்கு ஆதாரம் இல்லாமல் கூட என்ன பண்ணலாம், நம்ம வந்து தகுதி நீக்கம் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும், பொதுக்கூட்டத்தில் சாதாரண தீர்மானம் இல்லாட்டி சிறப்பு தீர்மானம் ரெண்டில் ஏதாவது ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நம்ம பங்குதாரர்களுக்கு வந்து அந்த இயக்குனரை பதவியிலேருந்து நீக்கம் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து, இயக்குனர் பின்பற்றிய கொள்கைகள் பொருத்தமற்றதல்ல என்று பங்குதாரர்கள் கருதினால் அவர் நீக்கப்படலாம். என்ன பண்ணுறாங்க, இயக்குனர் வந்து ஏதாவது ஒரு கொள்கைகள் எடுத்துக்கிறாரு, முடிவு எடுத்துக்கிறாருன்னா அதை ரீதியாக எதுவும் நிறுவனத்துக்கு பாதிப்பு அடையுது அப்படின்னு சொல்லி நினச்சா கூட என்ன பண்ணலாம், பங்குதாரர்கள் அந்த இயக்குனரை பதவியிலேருந்து நீக்கம் பண்ணலாம். சரியா? இயக்குநர்கள் பின்பற்றிய கொள்கை பொருத்தமல்லது என்று பங்குதாரர்கள் கருதினால் அவர் நீக்கப்படலாம். பொதுக்கூட்டத்தில் ஒரு சாதாரண தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலம் பங்குதாரர் எவ்வாறு செய்ய முடியும்? ஓகே, அவ்வாறு என்ன பண்ணலாம், சாதாரண ஒரு தீர்மானத்தை கூட்டி என்ன பண்ணலாம், அந்த இயக்குநரை தகுதி நீக்கம் பண்ணலாம். சரிங்களா? ரெண்டாவது, மத்திய அரசால் நீக்கம். முதல்ல பார்த்தது பங்குதாரர்களாக எப்படியெல்லாம் நீக்கம் பண்ணால் பார்த்தோம். அது அவங்க சாதாரண தீர்மானம், சிறப்பு தீர்மானம் ரெண்டில் ஏதாவது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இயக்குநரை பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசால் எப்படி நீக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிறுமச்சட்ட வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் நிர்வாக அதிகாரிகளை அலுவலகத்திலிருந்து அகற்ற மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு எந்த நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராக நிறும சட்டத்தின் வாரியத்துக்கு பரிந்துரைக்கும் அதிகாரம் உள்ளது. மத்திய அரசின் கருத்துப்படி பரிந்துரைக்கும் சூழ்நிலைகள். அது என்ன அர்த்தம்னா, நிறும சட்டம் வாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. சரியா? அந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு எடுத்துகிட்டு, சரி, ஒரு கொள்கை முடிவு எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு இயக்குநரை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பரிந்துரை செய்கிறாங்க, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன பண்ணலாம், அந்த பதவி இலக்க, அந்த பதவியிலிருந்து நீக்கக்கூடிய உரிமை யாருக்கு கிடைக்கிது, மத்திய அரசாங்கத்துக்கானது கிடைக்கிது. சரியா? ஒன்று பாருங்கள், அதில் எந்தெந்த சூழ்நிலைக்கெல்லாம் மத்திய அரசாங்கமானது பதவி நீக்கம் செய்யலாம் அந்த இயக்குனர் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஒரு நிறுவனத்தின் விவகாரங்களுக்கான நடத்தை மற்றும் மேலாண்மை சம்பந்தப்பட்ட ஒரு நபர் சட்டத்தின் கீழ் தனது கடமையையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதில் மோசடி, தவறாக செய்முறை தன்மை, தொடர்ந்து கவனமின்மை, நம்பிக்கை இழப்பு, சம்மந்தப்பட்ட குற்றவாளி, குற்றவாளியின் தொடர்புடைய குற்றவாளி. சரி, அவன் என்ன பண்ணுறான்னா, நிறுவனத்துடைய விவகாரங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து தன்னுடைய கடமையிலேருந்து விடுபட்டுறது, இல்லாட்டா கவனக்குறைவால் செய்கிறது, இல்லாட்டா தொடர்ந்து கவனக்குறைவாக செஞ்சுட்டே வர்றாரு ஒரு காரியத்தை. இல்லை அந்த நிறுவனத்துடைய செயல்பாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, குற்றவாளிகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இடம் கொடுக்குறத விட குற்றவாளியோடு இணைந்து செயல்படுறது, இந்த மாதிரி காரணத்தை என்ன பண்ணலாம், தகுதி நீக்கம் செய்யலாம். யார் செய்கிறாங்க, மத்திய அரசு தகுதி நீக்கம் செய்யலாம். ஓகே, ரெண்டாவது, ஒரு நிறுவனத்தின் வியாபாரமானது சிறந்த வணிக கொள்கை அல்லது வேகமான வர்த்தக நடைமுறைகளுக்கு ஏற்ப அத்தகைய நபரால் நடத்தப்பட அல்லது நியமிக்கப்படவில்லை. என்ன பண்ணுறாங்க, வியாபார நடைமுறைக்கு என்ன பண்ணணும், திறம்பட செயல்படணும். சரியா? சிறப்பான வணிக கொள்கைகளை வச்சு நம்ம அவங்க வந்து செயல்படணும். அப்படி செயல்படலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், அதை ரீதியாக அவங்கள வந்து தகுதி நீக்கம் செய்யலாம். சரியாப்பா? அல்லது மூணாவது பாருங்கள், ஒரு நபர் நடத்தப்படுவதால் அல்லது நிர்வகிக்கப்படுவதால் நிறுவனத்தில் ஏற்படும் கடுமையான வியாபார பாதிப்பு அல்லது வர்த்தகம், தொழில் அல்லது வியாபாரத்தின் கொள்கையில் சேதம் ஏற்படும் சம்மந்தப்பட்டிருந்தால், என்ன பண்ணுற, ஒரு வியாபாரம் நடத்தக்கூடிய நபரால் ஏற்படக்கூடிய நஷ்டம் அதிகமாக இருக்குது, இல்லை தொடர்ந்து நஷ்டம் ஏற்படும் சொன்னால் அந்த சூழ்நிலை நம்ம அந்த நபரை வந்துட்டு பதவியிலேருந்து நீக்கம் செய்யலாம். சரிங்களாப்பா? அடுத்து நாலாவது, நிறுமம் அதன் வணிகர்கள், கடனாளிகள், உறுப்பினர்கள் அல்லது வேறு நபர்கள் அல்லது மோசடி அல்லது சட்டவிரோதமான நோக்கத்திற்காக அல்லது பொது நலனுக்காக சேதமளிக்கப்பட்ட விதத்தில் மோசடி செய்ய விரும்பும் நோக்கத்துடன் அந்த நிறுவனத்தில் விநியோகிக்கப்பட்டார். என்ன பண்ணுறாங்கன்னா, நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களையோ இல்லை வியாபார நடைமுறையிலோ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நஷ்டம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவே செயல்பாடை செஞ்சுட்டு வர்றாங்கன்னா அப்போ என்ன பண்ணலாம், இவங்களை வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யலாம். ஓகே, நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னா என்ன பண்ணலாம், அவங்கள வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யலாம். சரிங்களாப்பா? அடுத்து மூணாவது, நிறும சட்ட வாரியத்தால் நீக்கப்படுதல். ஓகே, நிறும சட்ட வாரியத்தால் எப்படியெல்லாம் நீக்கப்படுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். அதில் கம்பெனி சட்ட விவகாரத்தை ஒரு இயக்குநரால் ஒடுக்கப்படுதலும் தவறான நிர்வாகத்திற்கு எதிராக நிறுவனத்தின் சட்ட வாரியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டால் நிறுவனத்தின் சட்ட வாரியத்தால் இயக்குநர்கள் நீக்கப்படலாம். என்ன பண்ணுறாங்க, நிறும சட்ட விதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவகாரங்களை என்ன பண்ணணும், அந்த இயக்குநரால் அந்த விதிமுறைகளை தடத்தெறி செய்கிறது, அதாவது ஒடுக்குப்படுத்துறது, விதிமுறை என்ன பண்ணுறாங்க மீறுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளை கொண்டு செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணலாம், இந்த நிறும சட்ட வாரியம் என்ன பண்ணுறாங்க, அத்தகைய நடவடிக்கைகளை கண்டித்து என்ன பண்ணுறாங்க, கம்பெனி சட்ட அந்த விதிமுறை இருக்குல்ல, அந்த தேதியிலேருந்து என்ன பண்ணலாம், 5 ஆண்டுகளுக்கு என்ன பண்ணலாம், அந்த வியாபாரத்தை நடத்த முடியாமல் என்ன பண்ணலாம், இவங்க வந்து ஆணை பிறப்பிக்கக்கூடிய உரிமையானது யாருக்கு இருக்குது, இந்த நிறும சட்ட வாரியத்துக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது 27.11 இயக்குநரின் ஊதியம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், இயக்குனர் வந்து நீக்கிறது, பதவியிலேருந்து நீக்கம் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது இயக்குனருடைய ஊதியம். இயக்குனருக்கு சம்பளம் போடுவோம்ல, அந்த சம்பளம் எப்படியெல்லாம் இருக்குது, சரி, அது எப்படியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிர்வாக நபர்கள் அல்லது அதிகாரிகள் என்ற சொல் நிர்வாக இயக்குனர், முழுநேர இயக்குனர், பகுதி நேர இயக்குநர்கள் மற்றும் மேலாளர்கள் உட்பட்ட நபர்கள் உள்ளடக்கியது. என்ன பண்ணுறாங்க, நிர்வாகத்தில் யாரெல்லாம் வர்றாங்கன்னா சொன்ன நபர்கள், அதாவது நிர்வாக நபர்கள், அதிகாரிகள், சரியா, முழு நேர இயக்குநர்கள், பகுதி நேர இயக்குநர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்க வர்றாங்க. சரியா? இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நிர்வாகம் பண்ணுறதுக்கு வர்றாங்க. சரியா? இவங்களுக்கு நிறும சட்டம் 2013 பிரிவு 197 படி விதிமுறைகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஊதியம் வந்து வழங்கணும். என்ன பண்ணுறாங்க, நிறும சட்டம் 2013 சரியா பிரிவு 197 படி என்ன பண்ணுறாங்கன்னா சம்பளம் வந்து கொடுக்கணும். அது எப்படி எப்படி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுத்து பார்க்க போகிறது மேலாளர் ஊதியம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மேலாளர் ஊதியம். ஓகே, பிரிவு 196 கீழ் நியமிக்கப்பட்ட ஒரு நபருக்கு மேலாண்மை ஊதியம் செலுத்தப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, பிரிவு 196 பார்த்தோம்ல, அதில் யாரும் அந்த நபரை ஒரு இயக்குனர் வந்து நியமிக்கிறோமோ அந்த நபர் அந்த நியமிக்கப்படக்கூடிய அந்த ஊதியம் என்ன பண்ணுறோம், கொடுக்குறோம். சரியா? அந்த நிறுவன விதிமுறைகளுக்கு உட்பட்டு. ஓகேவா? ஊதியம் என்ற வார்த்தையில் பணமோ அல்லது அதற்கு சமானமாகவோ அல்லது அவருக்கு வழங்கப்பட்ட சேவைகளுக்கு செலவினங்களும் அடங்கும். என்ன பண்ணுறாங்க? அவர் கொடுக்கக்கூடிய பணமாகவும் கொடுக்கக்கூடியது, அப்புறம் அவர் கொடுக்குற சேவைகள் இருக்குல்ல, அது இந்த கார் அரேஞ்ச் பண்ணி தர்றது, அப்புறம் இந்த அதர் இந்த குடியிருப்புகள் தரக்கூடியது, மற்ற சலுகைகள் சேவைகள்லாம் இதில் சேரும். ஓகேவா? அதில் ஃபஸ்ட் பாருங்கள், இலவச வாடகை அல்லது வாடகை சலுகையில் மதிப்பு. அது என்ன பண்ணுற, வீடு கொடுக்குறோன்னா இலவசமாக கொடுப்பாங்க வீடு, ஹோட்டல்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, ஹோட்டல்ஸ். ஓகே, அதாக இருக்கலாம். பிளேட்டை வாடகையோடையும் கூட குறைந்தபட்ச வாடகை வச்சு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அது இதில் அடங்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது, விலையில்லா அல்லது சலுகை கட்டணத்தில் வழங்கப்படும் வேறு எந்தவித மதிப்பு. ஓகே, ஃப்ரீயாக தரக்கூடிய மற்ற அதே சலுகைகள். ஓகே, மூணு, இலவசமாக ஊழியருக்கு நிறுமத்தால் அல்லது முன்பணம் செலுத்தி நிறுமத்தால் ஒதுக்கப்பட்ட, வழங்கப்பட்ட, மாற்றப்பட்ட பணியாளர் அல்லது உழைப்பு பங்குகளில் ஸ்வீட் ஈக்விட்டி ஷேர். ஓகே, இந்த ஷேர்ஸ் கொடுப்பாங்க, நம்ம போனதுலேயே பார்த்தோம். ஓகே, இங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளருக்கு என்ன பண்ணுவாங்க, பங்குகளாக கொடுத்துட்றது. ஓகே, ஷேர் என்ன பண்ணுவாங்க, இஷ்யூ பண்ணுவாங்க அந்த இது. ஓகே, நாலாவது, 1 லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமாக ஒரு அது அங்கீகரிக்கப்பட்ட பணியமர்த்தல் நிதிக்கு நிறுவனத்தால் வழங்கப்படும் பங்களிப்பு. ஓகே, அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வழங்கக்கூடிய, சரியா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிதி உதவி. ஓகே, அதுவும் இதில் வருது. அஞ்சாவது, பரிந்துரைக்கப்பட்ட சில துணை பயன்கள் அல்லது மற்ற நன்மைகளின் மதிப்பு. ஓகேவா, அதாவது ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய நிறுவனத்தால் பணியாளர் கொடுக்கலாம் அப்படி சொல்லி அந்த பங்குதாரர்களாக முடிவு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது. ஓகே, ஆறாவது, அனைத்து இயக்குநர்களின் ஊதியத்தின் ஒரு பகுதியாக பங்கு விளிம்பத்தின் மதிப்பு இருக்கும். ஓகே, அதை நம்ம ஷேர் இஷ்யூ பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் என்ன பண்ணுறாங்க, இயக்குனருடைய அந்த சம்பளத்துக்காகவே என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலதை வந்துட்டு ஒதுக்கி வச்சுருப்போம். ஓகே, அதுவும் அது கீழே வருது, இந்த பணியை கீழே, அந்த மேலாளருடைய சம்பளத்தின் கீழே வருது. ஓகேவா, அடுத்து மேலாளர் ஊதிய 3 வழிகளில் கணக்கிடப்படுகிறது. ஓகே, எப்படியெல்லாம் கணக்கிடப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு, நிறுமம் லாபத்தின் அடிப்படையில், நிறுமம் எப்படி லாபம் அடைகிறாங்களோ இந்த லாபத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, கணக்கிடுறாங்க. ரெண்டாவது, பங்குதாரர்களின் பரிந்துரையின் அடிப்படையில். ஓகே, பங்குதாரர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, ஓகே, நிறுவனத்தை என்ன பண்ணலாம், மேலாளருக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பங்குதாரர் நியமனம் அந்த பரிந்துரை பண்ணுறது மூலயமா நம்ம கொடுக்கக்கூடிய ஊதியம். ஓகே, மூணாவது, பங்குதாரர்களின் மற்றும் மத்திய அரசின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மேலாண்மை நபருக்கு அனுமதிக்கப்பட்ட ஊதியம். என்ன பண்ணுறோம், பங்குதாரர்களால் மத்திய அரசாங்கம் பரிந்துரை செய்வாங்க, ரெக்கமெண்ட் பண்ண மூலியமாக என்ன பண்ணலாம், மேலாளருக்கு நம்ம ஊதியத்தை நிர்ணயம் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நிறுவனத்தில் போதுமான லாபம் இருப்பின். ஓகே, நமக்கு போதுமான அளவுக்கு லாபம் இருந்துச்சுன்னா எப்படி வந்து சம்பளம் அந்த ஊதியம் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பாருங்கள்.
ஒரு நிறுமம் நிர்வாக இயக்குநர்கள் மற்றும் முழு நேர இயக்குநர்கள் உட்பட அனைத்து இயக்குநர்களுக்கும் வழங்க ஊதியம் அல்லது நிகர லாபத்தில் 11ஐ விட அதிகமாக இருக்கக்கூடாது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு நிறுமம் என்ன பண்ணலாம், தன்னுடைய இயக்குநர்களுக்கு முழு நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த விதமான இயக்குநராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணக்கூடாது, நிகர லாபத்தை 11% அதிகமாக கொடுக்கக்கூடாது. சரி, 11% தான் இந்த லாபத்தில் வந்து ஊதியமானது கொடுக்கணும். சரியா? மற்றும் ஒரு நிறுமத்தின் ஒரே ஒரு நிர்வாக இயக்குனர் அல்லது முழு நேர இயக்குனர் அல்லது மேலாளர் நிகர லாபத்தில் 5% தாண்டக்கூடாது. வழங்கப்பட்ட ஊதியம் 11%க்கும் அதிகமாக இருந்தால் 2013ஆம் கம்பெனி சட்டம் பிரிவு 198இன் படி சட்டத்தில் கூறப்பட்ட விதியில் கணக்கிடப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, அவங்க வரக்கூடிய லாபத்தில் என்ன பண்ணணும், நிகர லாபத்தில் 5% என்ன பண்ண தாண்டக்கூடாது. ஓகே, முழு நேரம் அது பகுதி நேர இயக்குனர் இருக்கிறாங்க என்ன பண்ணால் 5%க்கு மேலே கூட இருக்கக்கூடாது. ஓகே, மற்ற இயக்குநர்கள் என்ன பண்ணலாம், 11%க்கு மேலே நிகர லாபத்தில் தாண்டக்கூடாது. சரிங்களா? புரிஞ்சுதா? அப்படி இல்லை நிகர லாபத்தை எங்களால் கணக்கிட முடியாதுன்னு சொன்னால் நிறும சட்டத்தின்படி என்ன பண்ணலாம், ஊதியம் வந்து கணக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்கள், நிறுமம் மூலம் அதிகபட்சமாக நிறுமத்தின் மேலாளருக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியம். ஓகே, நிறும சட்டத்தின் மூலமாக அதிகபட்சம் எப்படி ஊதியம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். லாபமற்ற அல்லது போதுமான லாபமற்ற நிறுமம் ஒன்றில் அளிக்கப்படும் ஊதியத்தின் குறைந்த அளவு விகிதம். சரியா, எப்படி கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது லாபம் இல்லாமல் போகிற கம்பெனி நியமனம் பண்ணிட்டு இருக்கிறோன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியாக அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அங்கே அந்த இயக்குநருக்கு வந்து ஊதியம் வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மூலதனத்தின் அளவு. ஓகே, பங்கு மூலதனம் போடுவோம்ல, ஷேர் போடுவோம் பார்த்தீங்களா, அது எதிர்மறையான அல்லது 5 கோடிக்கு குறைவாக. ஓகே, 5 கோடி கீழே அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து 30 லட்சம். ஓகே, ஆண்டு சம்பளம் எவ்வளோனா 30 லட்சம். அடுத்து 5 கோடி மற்றும் அதற்கு மேல் ஆனால் 100 கோடிக்கு குறைவு. ஓகே, 5 கோடி மற்றும் அதற்கு மேல் ஆனால் 100 கோடிக்கு குறைவு அப்படின்னு என்ன அர்த்தம்னா என்ன பண்ணக்கூடாது, 5 கோடிக்கு மேலே இருக்கலாம், ஆனால் 100 கோடிக்கு என்ன பண்ணக்கூடாது, குறைவாக இருக்கணும். ஓகே, 100 கோடிக்கு அதிகரிச்சக்கூடாது. ஓகே, அப்படின்னு என்ன பண்ணலாம், அவங்க 42 லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து 100 கோடி மற்றும் அதற்கு மேல் ஆனால் 250 கோடிக்கு குறைவு. ஓகே, அந்த மூலதனம் போடுறாங்க. ஓகே, 100 கோடியிலேருந்து 250 கோடி கீழே இருக்கலாம், அவங்க என்ன பண்ணலாம், 60 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து 250 கோடி மற்றும் அதற்கு மேல் செலுத்தப்பட்டக்கூடிய ஆண்டு ஊதியத்தின் உச்ச வரம்பு. ஓகே, 250 கோடிக்கு மேலே அவங்க முதல் போட்டு தொழில் தொடங்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், 60 லட்சத்துலேருந்து ஓகே 250 கோடிக்கு மேற்பட்ட மூலதனத்திலேருந்து 9.019% என்ன பண்ணிக்கலாம், அவங்க வந்துட்டு ஊதியமாக கொடுத்துக்கிறலாம். ஓகே, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, பணி வரன்முறை வந்து இவங்க கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, பேலன்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.